நண்பர்கள் அனைவரையும் Discover Yourself சேனலுக்கு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்மளுடைய Discover Yourself சேனல்ல ஸோ இந்த வீக் எண்டில் அல்லது அடுத்த வாரத்தில் எஜுகேஷன் psychology மற்றும் gk க்கான வகுப்புகள் வந்து ஆரம்பிக்க போகுது. ஈவன் இந்த மிடில் ஆஃப் the வீக்கில் தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியத்தில் எஜுகேஷன் psychology மற்றும் gk க்கான வகுப்புகள் ஆரம்பிக்க இருக்கிறது. கீழே தர நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷனை பதிவு செஞ்சுக்கோங்க. இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஒரு இரண்டு பேர் வந்திருக்கிறாங்க. இன்னும் இரண்டு பேர் வந்தால் கிளாஸஸ் ஆரம்பிச்சிடலாம். ஸோ இங்கிலீஷ் மீடியம் மட்டும் ஸ்பெஷலாக இங்கிலீஷ்லேயே எஜுகேஷன் psychology எடுப்பதற்கான வகுப்புகள் ப்ளஸ் டெஸ்ட், அதோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு டெஸ்ட் கொஸ்டின்ஸ் ஒரு முப்பது கொஸ்டின்ஸ் கொடுப்போம். இதுவும் சேர்த்து தான். ஸோ அதனால் இந்த அறிவிப்பை நீங்கள் வந்து தொடர்பு கொண்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது போக தமிழில் உங்களுக்கு வந்து எஜுகேஷன் psychology மற்றும் gk க்கான வகுப்புகளும் தமிழ் மீடியத்திலையும் ஆரம்பிக்க இருக்கிறது. ஸோ இதற்கையும் வந்து நீங்கள் பண்ணிக்கங்க. இது போக காமர்ஸ்க்கான டெஸ்ட் பேட்ச் சொல்லியிருந்தோம். ஸோ காமர்ஸ்க்கான டெஸ்ட் பேட்ச் இங்கிலீஷ் மீடியம் மட்டும் சேர்றவங்க கீழே தர நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இது போக education psychology English medium Tamil medium material, commerce English medium Tamil medium material வேணுங்கிறவங்களும் கீழே தர நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தற்பொழுது உங்களுக்கு நான் ஏற்கனவே ஒரு முந்தின வீடியோவில் போட்டிருப்பேன். அடுத்து வரக்கூடிய டிஆர்பிக்கு எவ்வளவு காலம் நேரம்லாம் ஆகும்னு நமக்கு சொல்ல முடியாது. அப்போது இந்த trb வந்து எவ்வளோ முக்கியம் அப்படின்றத நீங்கள் வந்து உணர்ந்து கொள்ள வேண்டும். ஸோ அந்த வகையில் நீங்கள் என்ன மாதிரிலாம் படித்தா நீங்கள் வந்து ஒரு நல்ல கட் ஆஃப் வாங்க முடியும் அப்படின்னா, அதில் உங்களுக்கு தேவையான நல்ல materials வேணும், நல்ல கிளாஸஸ் வேணும், நல்ல டெஸ்ட் பேட்ச் வேணும். இது மூணும் வேணுங்க. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து மூன்று வருடங்களாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கவங்களாம் எங்கிட்டே வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் எஜுகேஷன் psychology gk படித்தவங்களாம் இருக்கிறாங்க. அப்போது படிக்கிறவங்க தொடர்ந்து எஃபர்ட் போட்டுக்கிட்டே இருக்காங்க, படிச்சுக்கிட்டே இருக்காங்க, அதில் எந்த டவுட்டுமே இல்லை. அப்போது கடைசி நிமிஷத்தில் படிச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா டைம் டேபிள் எல்லாம் அட்டவணை வந்துருச்சு. ஸோ அட்டவணை வந்தாலும் நோட்டிஃபிகேஷன் வரட்டுமே ஆகஸ்ட்டில், ஸோ வந்தால் நமக்கு டைம் இருக்கும்ல அப்படின்னு நினைக்கிறவங்கலாம் இருக்கிறீங்க. ஸோ அந்த மாதிரி நினைப்பு இருந்ததுன்னா தூக்கி தூர போட்டுட்டு கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு நல்ல ஒரு படிப்பினை நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த ஏப்ரல் மே இந்த இரண்டு மாதங்களும் வந்து உங்களுக்கு ஒரு குரூஷியல் மந்த்னு சொல்லுவேன். எஸ்பெஷலி டீச்சர்ஸாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கவங்க, இல்லைனா ப்ரைவேட் ஸ்கூலில், அது போக வந்து வேறு இடங்களில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இது வாய்ப்பாக இருக்கும். இந்த கிளாஸஸ் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போது காமர்ஸ்க்கான டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம், இங்கிலீஷ் மீடியம் மட்டும். எஜுகேஷன் psychology மற்றும் gk க்கான Tamil medium English medium material class plus test batch வேணும்னாலும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். எதற்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா, வரக்கூடிய தேர்வில் ஜெயிச்சால் மட்டுமே இந்த ஆசிரியர் கனவு அப்படின்றது நிறைவேறும். இதில் உங்களுக்கு ஒரு முட்டுக்கட்டையாக இருக்கிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ் தகுதி தேர்வு ஒன்று இருக்குது. அதையும் வந்து லைட்டாக எடுத்துக்காதீங்க. அதுக்கும் வந்து நல்லா நீங்கள் வந்து ஒரு ப்ரிப்பரேஷன் இருக்கணும். ஸோ ப்ரீவியஸ் இயரில் கேட்டால் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரு, அது மாதிரி காவலர் தேர்வு, இந்த மாதிரி நிறைய தேர்வுலாம் இருக்குது. ஸோ அந்த பேசிக்காக என்னென்னலாம் இருக்குன்னு பார்த்துக்கிட்டு ஒரு டெப்த்தாக படிச்சுக்கணும். ப்ளஸ் டூ கிராமட்டிக்கல் கிராமர் லெவலில் நீங்கள் படித்தா தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். நீங்கள் எளிதாக டென்த்து தானே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாதீங்க, தமிழ் தானே தெரியும் அப்படின்னு விட்டுறாதீங்க. அதுவே உங்களை வந்து உங்களுக்கு ஒரு கவுத்தி விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் தமிழ் தகுதி தேர்வு வேற குரூப் ஃபோரில் நீங்கள் எழுதி பாருங்கள். நான் ஏற்கனவே சொல்லுவேன், you have to attend all the competitive examination conducted by various board. டிஎன்பிஎஸ்சியாக இருக்கட்டும், அல்லது ஆர்ஆர்பியாக இருக்கட்டும், அல்லது டிஎன்யூஎஸ்ஆர்பியாக இருக்கட்டும், எல்லாமே எழுதி பார்க்கணும். அப்போ தான் வந்து அங்கே எப்படி gk கேட்குறாங்க, அங்கே எப்படி தமிழ் தகுதி தேர்வு கேட்காங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் தெரியும். ஸோ நான்லாம் வந்து பல்வேறு விதமான போட்டித் தேர்வுகள் எழுதியிருக்கிறேன். ஸோ இந்த இதை மட்டும் இல்லை, அப்போது எல்லாம் தெரிஞ்சால் தான், எல்லா தேர்வும் தெரிஞ்சால் தான் எப்படிலாம் கேட்பாங்க அப்படிங்கிறது தெரிய வரும். தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டுக்கும் டிஆர்பிக்கு இதுதான் முதல் முறையாக தமிழ் தகுதி தேர்வு கேட்குறாங்க. அப்போ எப்படி கேட்பாங்க அப்படின்னு தெரியாது. இதுக்கு நமக்கு ஒரு முன்னோட்டமாக இருக்கிறது இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரு இந்த மாதிரி இதெல்லாம் கேட்கக்கூடிய தமிழ் தகுதி தேர்வு மட்டும்தான். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தமிழ் தகுதி தேர்வு கொண்டு வந்தாச்சு. தமிழ்நாட்டில் இருந்து ரெக்ரூட் பண்ணக்கூடிய எல்லா போர்டும், ஈவன் எம்ஆர்பி முதற்கொண்டு உங்களுக்கு தமிழ் தகுதி தேர்வில் பாஸ் ஆனால் மட்டும்தான் தமிழ்நாட்டில் வேலை பார்க்க முடியும் அப்படின்ற ஒரு நிலை இருக்கிறதுனால இந்த ஒரு பாயிண்ட்டை நீங்கள் மறந்துடாதீங்க. இதை கடைசியில் பார்த்துக்கலாம், கடைசியில் படிக்கலாம்னு நினைக்காதீங்க. தமிழ் தகுதி தேர்வு என்பது ஒரு பேசிக் எலிஜிபிலிட்டி அப்படின்றத மறந்துடாதீங்க. இது பாஸ் ஆனால் தான் நீங்கள் உங்கள் மார்க்லாம் அடுத்து எடுத்துக்கொள்ளப்படும். ஆஃப்டர் ஆல் ஃபார்ட்டி, உங்களுக்கு ஐம்பதுக்கு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வாங்க போகிறீங்க, டுவெண்ட்டி மார்க்ஸ் தான் வாங்க போகிறீங்க. அந்த டுவெண்ட்டி மார்க்ஸ் வாங்கலைன்னா you are ineligible, நீங்கள் எலிஜிபிள் இல்லை. அப்போது நாம் சப்ஜெக்டில் நல்லா படித்து, educational psychology படித்து, gk படித்து நல்ல மார்க் வாங்கினாலும் தமிழ் தகுதி தேர்வில் மார்க் வாங்காமல் போயிட்டோம்னா எலிஜிபிலிட்டி இல்லாமல் போயிடும். ஸோ இதை மைண்டில் வச்சுக்கிட்டு அதுக்கும் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நான் சொல்கிறேன். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Little knowledge is dangerous. Tamil தானே, தமிழ் தகுதி தேர்வு தானே என்று ஒதுக்கி விடாதீர்கள். இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுக்குற பெல் ஐகானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல அப்டேஷன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.